PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ராமன் எத்தனை ராமனடி நடிகர் திலகத்தோட திரைப்படம் 4K தரத்தில் 55 ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 9 நாள் வசூல். இந்த திரைப்படம் எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு சொல்லி தான் நம்ம பார்க்கலாம். சூப்பரான ஒரு திரைப்படம். நவம்பர் 21 ரீ ரிலீஸ் ஆச்சு. நடிகர் ராமன் எத்தனை ராமனடி இந்த திரைப்படம் 1970ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், KR Vijaya, Muthuraman, Padmini போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. MN Nambiar. ஒரு தரமான ஒரு திரைப்படம். 4K தரத்தில் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நவம்பர் 21. இந்த திரைப்படம் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வசூலை ஓடுது. ரெண்டாவது நாள், மூணாவது நாள் கண்டினியூவாக ஒவ்வொரு நாளும் இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்பார்ப்பு அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நீட்டெடுத்து மற்ற திரைப்படங்களோடு நம்ம எதிர்பார்க்கும் போது இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பெற்று, அதுவும் 4K தரத்தில் இந்த திரைப்படத்தை வந்து சூப்பராக ஒரு கலர் வெள்ளை கலந்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள் இந்த திரைப்படத்தை. அந்த அளவுக்கு ஒரு மகிமையான ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் தான் ராமன் எத்தனை ராமனடி. நடிகர் திலகத்தோட நடிப்பு திறமை சூப்பராக இருக்கும். இவர் இந்த திரைப்படத்தில் எஃபெக்ட் போட்டு நல்லா நடிச்சிருப்பார். இந்த அளவுக்கு நடிக்க முடியுமா என்று சொல்லும் அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் ராமன் எத்தனை ராமனடி. அந்த ஒவ்வொரு சீனில் MN Nambiar அவர்கள் அவருக்கு கழுத்தில் மூர்க்க போட்டு அப்படி வரும்போது அந்த கம்பை தூக்கி அப்படி அடிப்பார். அந்த வெகுளித்தனமான ஒரு ஒவ்வொரு கதாபாத்திரமும் பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் திலகம் அவர்களை அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு தன்னோட கதாபாத்திரத்தை போலவே வாழக்கூடிய ஒரு மனிதன் யார் என்றால் அது நடிகர் திலகம் அவர்கள் தான். இந்த 4K தரத்தில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணோடனே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருந்தது. நம்ம எதிர்பார்க்கும் போது ஒவ்வொரு விஷயமும் எப்படி இருக்குமோ அதே போல தான் இந்த திரைப்படத்தோட வெற்றியும் பிரம்மாண்டமாக அமைஞ்சது. 4K தரத்தில் இந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் கட் அவுட் பேனர்கள் தரமாக செய்திருக்க நடிகர் திலகத்தோட ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தை ஒரு கொண்டாடுதாங்க. தலைவரோட திரைப்படங்கள் முதல்ல எப்படி இன்ட்ரடக்ஷனில் வருமோ, படம் வருமோ திரையரங்கில் அந்த அளவுக்கு பேப்பரெல்லாம் வீசி ஒரு திறமாக ஒரு கொண்டாடுதாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் MS Viswanathan அவர்கள் இசையமைத்திருப்பார். படத்தோட பாடல் வரிகள் எல்லாமே முத்து முத்தான பாடல்கள் கொண்ட ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக அமைந்தது. 9வது நாளாக இந்த திரைப்படம் திரையரங்கில் சக்க ஓடு போட்டு கொண்டிருக்கு. 10வது நாள் இரண்டாவது வாரமாகவும் சக்க ஓடு போட்டு ஒவ்வொரு திரையரங்களும் ஹவுஸ்ஃபுல் தோசை அதிகமாக போயிட்டு இருக்கு. மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது ஈவினிங் ஷோ ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஆகுது. மற்ற சமயத்தில் பார்த்தீங்கன்னா 50 பேர் 40 பேர் கொண்ட இருக்கைகள் இருந்தாலும் அங்கே இருந்து படத்தை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் 10 பேருக்கு மேலே இருந்தாலே அந்த ஷோ ஓட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சம்பவம் தான் நம்ம நடிகர் திலகத்தோட ராமன் எத்தனை ராமனடி. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியது. ஒரு 50 தேட்டருக்கு மேலே இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணாங்க 4K தரத்தில். தமிழகத்தில் மட்டும் பெங்களூர் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணதுக்கான இது இருக்குது. கோயம்புத்தூர்லேயும் ரீலீஸ் இன்னும் பண்ணலை. இந்த திரைப்படத்தை நெக்ஸ்ட் வீக்கில் கோயம்புத்தூர்லேருந்து பல ஊர்களில் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுவாங்க. சென்னை கேசினோ தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ 2 ஷோ போயிட்டு இருக்கு. மதுரை அண்ணாமலை திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஷோ தான். அங்கேயும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ போட்டு மாற்றி புதிய படத்தையும் போடுறாங்க, பழைய படத்தையும் போடுறாங்க. கண்டினியூவாக ஒரு படத்தை போடலை.
ஏன்னா நிறைய ஷோ இருக்கும்போது ஸ்க்ரீன் பிளே அதிகமாக இருந்தால் தானே அந்த ஷோ வந்து இது பண்ணுவாங்க, இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ராமன் எத்தனை ராமனடி இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. வேலூர், ஜோலார்பேட்டை, மஞ்சு திரையரங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனை தொடர்ந்து குடியாத்தம் திரையரங்களும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி திரையரங்கில் இந்த திரைப்படம் இருக்குது. அந்த ஒவ்வொரு வேடத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த அவர் ஒரு சினிமா ஆக்டராக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாரு. வசனத்தில் ஒவ்வொரு வசனமும் நடிகர் திலகம் பேசுறது பார்த்தீங்கன்னா படம் வந்து ராமன் எத்தனை ராமனடி ஒரு வெளித்தனமாக இருந்திருந்தாலும் அவர் தன்னை ஊரை விட்டு வெளியூருக்கு போய் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவனாக ஒவ்வொரு வசனமும் ஒரு சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு வசனத்தில் அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா வீர சிவாஜி அவர்களை நம்ம பார்த்த மாதிரியே இருக்கும். அந்த சிலையில் எப்படி ஒரு சிற்பம் போல இருப்பாரோ அதுபோல நடிகர் திலகத்தின் அந்த உருவங்களை பார்க்கும்போது நமக்கு சிற்பங்கள் போல தோற்றப்படும். அந்த ஒவ்வொரு விஷயம் கான்செப்ட் பண்ண நினைக்கும் போது அவர் சிவாஜி கணேசன் என்ற இப்படி தான் இருந்திருப்பாரா என்கிற ஒரு மகிமையோட வீர சிவாஜி அவர்கள் நடிகர் திலகத்தை வச்சு தான் குறிப்பாக அவர்களோட ரசிகரும் சரி மற்ற எல்லாருமே ஒப்பனை பண்ண நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை போல தான் பொதுவாக இருப்பாங்க அப்படிங்கிறதா எல்லாரோட கருத்து இருக்கும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா ஊர்களிலுமே ரசிகர்கள் தினம் தினம் இந்த திரைப்படத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு மகிமை இருக்கும் அல்லவா? அதே போலவே இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர்லாம் நிறைய இடத்துல பாதி இடத்துல ரிலீஸ் பண்ணலை. ஏன்னா ரிலீஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வருத்தங்கள் தெரிவிச்சிருக்காங்க. நாகர்கோயிலில் ஒரு தேட்டரில் ஓடுது. அதை தொடர்ந்து திருநெல்வேலி போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் இந்த திரைப்படத்தோட மகிமையை பொறுத்த வரைக்கும் நாம் எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு மகிமை. அப்பயுமே 125 நாள் ஓடி தேட்டரில் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படங்களே நடிகர் திலகம் திரைப்படங்களே இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை ஒரு முறை பார்த்தா திரும்ப திரும்ப நமக்கு பார்க்க தோணும். அந்த அளவுக்கு காமெடி, நகைச்சுவை எல்லாமே கலந்த ஒரு ஸ்வீட் மெமரியாக இந்த திரைப்படத்தில் இருக்கும். ஒவ்வொரு மெமரியும் நமக்கு எதிர்பார்க்கும் போது எப்படி இருக்குமோ இந்த திரைப்படத்தை பார்க்கும் போதெல்லாம் நடிகர் திலகம் இன்றும் நம்முடன் தான் இருக்கிறார் என்று ரசிகர்கள் எண்ணும் போது அதுவும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் ராமன் எத்தனை ராமனடி குடியாத்தத்தில் மகாலட்சுமி, ராஜபாளையம் பாலாஜி, பழனி சந்தனகிருஷ்ணா தேட்டர்லையும் திண்டுக்கல் விஜய் தேட்டர்லையும் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆயிருங்க. குறிப்பாக இன்னும் பல தேட்டர்கள் எனக்கு தெரியாது. ஏன்னா பல தேட்டர்களாக இப்போ ரீரிலீஸ் ஆனும்போது ஒரு 30-40 தேட்டர் ரீலீஸ் ஆச்சு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல தேட்டரில் இந்த திரைப்படத்தை ஷோவை தூக்கிட்டாங்க. அதனை தொடர்ந்து மற்ற எந்தெந்த ஊர்களில் இந்த திரைப்படங்கள் சில இடங்களில் ஓடுகிறது. அதனை தவிர மற்ற ஊர்கள் நமக்கு தெரியாது. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஊர்களில் எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஊரில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த திரைப்படம் பழனி சந்தனகிருஷ்ணா, திண்டுக்கல் விஜய் திரையரங்களும், கம்பம் சக்தி பாலாவிலும் இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்கு. சாயல்குடியில் வசந்த திரையரங்கில் முதல் நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இரண்டாவது நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 லட்சம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாள், நாலாவது நாள் கண்டினியூவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு 18 லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில்.
Raman Ethanai Ramanadi 18 லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஒரு திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு 4K தரத்தில் எப்படி தன்னோட வசூலை மீட்டெடுக்குமோ அதே போல் வசூலை மீட்டெடுத்தாலே அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் தேட்டரில் 100 நாள் ஓடினா அது ரன்னிங் ரேஸை கவுண்ட் பண்ணி தான் அந்த திரைப்படத்தை பிரம்மாண்டமான ஒரு வெற்றி வெள்ளி விழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 100 நாள் திரையரங்கில் ஓடும். ரீ ரிலீஸில் நிறைய திரைப்படங்கள் நடிகர் திலகத்தோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படமும் திரையரங்கில் 100 நாள் ஓடும். அந்த அளவுக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். பி மாதவன் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாத இசையில் KR Jaya, நடிகர் திலகம் MN Nambiar, SP Muthuraman அவரோட கதாபாத்திரத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே வாழ்ந்திருப்பார். இதை பொறுத்த வரைக்குமே ஒரு லவ் கலந்து தன்னோட காதலியோட பிள்ளைகளை அவர் பார்க்கும்போது அந்த பள்ளியில் கூட்டு போகிறது ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்டெப்பு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகளை நினைவுபடுத்தும். நடிகர் திலகம் KR அவங்கள பார்த்து வேகமாக துரத்திக்கிட்டே போவாங்க. என்ன ஆச்சு என்ன அப்படிங்கும்போது திருமணமாகி ஒரு குழந்தையோட இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவார். எப்படி இருக்கிற, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு குழந்தை இருக்குது இந்த மாதிரி அப்படிங்கும்போது ஒவ்வொரு விஷயம் நடிகர் திலகம் அப்படியே நெஞ்சடைச்சி போய் அந்த தூணில் சாஞ்சு நிற்பாருங்க. அந்த சீனை எந்த திரைப்படத்திலையும் நடிகர் திலகத்துக்கு கொடுத்திருந்தார். அந்த கதாபாத்திரத்தில் அப்படியே உருகி நிற்கக்கூடிய ஒரு சிலை போல தான் நடிகர் திலகம் அவர்கள் இந்த திரைப்படத்தில் அந்த அளவுக்கு வால் போல ஒரு வீர சிவாஜியாக இந்த திரைப்படத்திலே நடிச்சிருப்பார். சூப்பரான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு. ரசிகர்களோட மத்தியில் நல்ல ஒரு ஆதரவு. தேட்டரில் போய் திரும்பியும் பாருங்கள். நிறைய பேர் அதிக முறை பார்த்தேன்னு சொல்கிறாங்க. திரும்ப ஒரு முறை தேட்டரில் போய் பாருங்கள். இந்த திரைப்படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் 100 நாள் இந்த திரைப்படம் தேட்டரில் ஓடணும் தான் நம்மளோட இது. ஏன்னா நடிகர் திலகத்தோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளி விழா வரைக்கும் ஓடி இருக்கு. நிறைய திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸில் வசந்த மாளிகை எந்த அளவுக்கு ரீ ரிலீஸில் 150 நாளுக்கு மேலே ஓடிச்சோ அதே போல் இந்த ராமன் எத்தனை ராமனடி திரைப்படமும் திரையரங்கில் 100 நாளைக்கு மேலே ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டும். ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமையணும் தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு வசூலும் இந்த அளவுக்கு திரையரங்கில் ஓடுமா என்கிற எதிர்பார்க்கும் அளவுக்கு பிரமிப்பு ஊட்டும் அளவுக்கு நடிகர் திலகத்தோட திரைப்படங்கள் இருக்கிறது. அவங்களோட ரசிகர்களும் அதிகமாக இந்த திரைப்படத்தை விரும்பி பார்க்கறதுனால தான் தேட்டரில் இன்னும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அதிக பேர் யாரும் பார்க்கலன்னா தேட்டரை விட்டு திரைப்படங்களை தூக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு இடத்த பொறுத்த வரைக்கும் டிக்கெட்டில் 20 பேர் 10 பேருக்கு மேலே இருந்தால் தான் அந்த திரைப்படத்தோட ஷோவை இன்க்ரீஸ் பண்ணி ஓட்டுவாங்க. ஆனால் ராமன் எத்தனை ராமனடி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கில் ரசிகர்கள் தினம் தினம் அதிகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த திரைப்படத்திற்கு மவுசு என்றுமே குறையாது. ராமன் எத்தனை ராமனடி 9 நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பார்த்தோம். அங்கே தொடர்ந்து எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு பார்த்தோம். குறிப்பாக உங்கள் ஊரில் எந்த தேட்டரில் ஓடிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய இடங்கள் எனக்கு திரையரங்கை பொறுத்த வரைக்குமே இப்போ தூக்கிட்டாங்க. அதனால் திரையரங்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.